அப்ப இந்த சர்வே நம்பர்ல அந்த ஆர்கே டயாபட்டிஸ் ஐம்பது சென்ட்ல அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அந்த ஐம்பது சென்ட்ல இருக்க இடத்துக்கு பட்டா நீ எப்படி கொடுத்த? அந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு அப்ரூவல் எப்படி கொடுத்த? அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி இபி கனெக்ஷன் கொடுத்த? அந்த ஹாஸ்பிட்டல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் திறக்கணும்னா அதுக்கு என்னென்ன பர்மிஷன் இருக்கு? அந்த பர்மிஷன் எல்லாம் எப்படி கொடுத்த? எதை பேஸ் பண்ணி கொடுத்த? சர்வே நம்பர் பதிமூணு பார் ஒன்னு ஏ அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப சர்வே நம்பர் பதிமூணு பார் ஒன்னு ஏல ஐம்பது சென்ட் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி பட்டா கொடுத்த? என்ன சொல்றா? அதை நீங்க அளக்காதீங்க. ஏன் அளக்காதீங்கன்னா நான் அதை வித்துட்டேன். உயர் நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும் போது அந்த சொத்துல எந்த ஒரு அசைன்மெண்ட்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஆர்டர் போட்டிருக்க. அதை மீறி எப்படி அவனுக்கு பட்டா கொடுத்த? நீ எப்படி அவனுக்கு வித்த? ஆக வழக்கு ஆடிக்கிட்டு வழக்கு நிலுவையில போய்கிட்டு இருக்கும் போது நீ சொத்தை வித்துட்டேன்னு சொல்றது குற்றம் தானே. அப்ப நீ உன் இஷ்டத்துக்கு உன்னுடைய சட்டத்தை, இந்த சட்டத்தை வந்து நீ பயன்படுத்துறதுக்கு இந்த சட்டத்தை நீ உயர் நீதிமன்றத்தையும் நீதிமன்றத்தையும் பொய்யான தகவல்களை கொடுத்து ஏமாத்திட்டு இருக்க. நல்லா தெளிவா இன்னொரு முறையும் சொல்றேன். ஐம்பது சென்ட் இடம் நீ வாங்கியிருக்கிற அந்த எவிக்ஷன் ஆர்டர்ல பதிமூணு பார் ஒன்னு ஒன்னு ஏ சர்வே நம்பர்ல இருக்க இடம் தான். அதையும் நீங்க அளக்கணும்ல. அதை அளக்காம இங்கே அப்பாவிகளா இருக்கக்கூடிய அரசாங்க சொத்துன்னு சொல்லி நீங்க சொன்ன சொல்லுக்கு அரசாங்க சொத்துன்னு சொல்லி உட்கார்ந்து இந்த அரசாங்க சொத்தை காப்பாற்றியவர்கள் இடத்தை அபகரிப்பதற்காக தான் நீங்க உள்ள வந்தீங்க.